சும்மா சேட்டு விடப்படாது. அரசாங்கத்துக்கு ஒரு நீதி, எதிர்க்கட்சியில நாங்கள் இருந்தா ஒரு நீதி, தமிழாக்கள் எழும்பினா ஒரு நீதி, சிங்களாக்கள் எழும்பினா நீதி. இப்ப நீங்க பார்த்தா தெரியும், எங்களுடைய இப்ப உங்களுக்கு தெரியும், பாராளுமன்றத்துல சபாநாயகர் சொல்றது ஒரு ஆள் தான். அவர் அரசாங்கத்தில இருந்தா தெரிவு செய்யப்படுவார். இரண்டாவதாக தெரிவு செய்யப்படுகிறவர் வந்து உப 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 பாராள what do you call it? உபசபாநாயகர். அவரும் அந்த ரிஷாட் சாலி என்று சொல்லி ஒரு முஸ்லீம் டாக்டர் ஒரு ஆள், அவரும் அரசாங்கத்திலிருந்து தான் தேர்வு செய்யப்படுவார். அவர் ரெண்டு பேரும் சாப்பிட போற நேரங்கள்லையும் மற்ற தேவையான நேரங்களில் மீட்டிங் போற நேரங்கள்லையும் அரசாங்கத்தின் பக்கத்திலிருந்து மூன்றாவதாக பிரதி குழுக்களின் தவிசாளர் என்று சொல்லப்படுகிற சம்பந்தப்பட்ட நீங்க அந்த வீடியோல பார்க்கலாம், அவ தேர்வு செய்யப்படுவா. அப்ப அவ வந்து இந்த நேரத்தை என்ன செய்யணும்னா அவ தான் டிசைட் பண்ண, அவ தான் சேர்ல இருப்பினம். சோ அவர்கள் தான் டிசைட் பண்ணணும் ஒரு நிமிடம் கொடுக்கறதா இல்லையான்றது அவர்களுக்கு டிசைட் பண்றக்கூடிய உரிமை இருக்கு. அரசாங்க கட்சியிலிருந்து ஒரு ஆள் எழும்பி ஒரு நிமிஷம் தாருங்கள் என்று சொல்லி கதை கேட்கல, சரி என்று கொடுத்தாவா நான் எழும்பேக்கல உங்களோட பாயிண்ட்டுக்கு முகத்தேன்னு கேட்கிறேன். அதுல பிரச்சனை, அங்கதான் பிரச்சனை. நான் சொன்னேன், அந்த பக்கத்துக்கு கொடுத்த நீங்க தானே ஒரு பாயிண்ட் உண்டு, அதான் பாயிண்ட் போய் வாட்ச் பாருங்க மிஸ் உண்டு சரிதானே. அது பிறகு ஒரு நிமிடம் என்று தந்தாங்க. என்ன நான் இந்த கேள்வியை கேட்டிருக்கேன். என்னண்டா, எங்களுடைய அரசாங்கம் இந்த முறை வரவு செலவு திட்டத்தை இதை வந்து மீனவ மக்கள் விளங்கிக் கொள்ளணும். இதை தயவு செய்து மீனவ மக்களுக்கு அனுப்புங்க. இது தெரியாம தான் இப்படி காலங்காலமா கள்ள வேலை செய்து கொண்டிருக்கிறாங்க. என்னடா, ஒரு புத்தகம் ஒன்று தருவார்கள் அந்த வரவு செலவு திட்டத்துல. அதுல அது என்னத்துக்கான புத்தகம் என்று சொன்னா, இந்த வருடத்துல 250 மில்லியனுக்கு மேற்பட்ட அளவு செலவு செய்யற ப்ரொஜெக்ட் எல்லாம், அது சுகாதாரத்துறை, மீன்பிடித்துறை எல்லாத்தையுமே உள்ளடங்கிய ஒரு மேஜர் இன்வெஸ்ட்மெண்ட் ப்ரொஜெக்ட் சொல்லி ஒரு புத்தகம் ஒன்று தருவார்கள். அதுல இன்றைய தினம் வந்து பிஷரி சம்பந்தமான இது போது நான் டைம் எடுத்து கதைக்கல. நான் சுகாதாரத்துக்கும் டெக்னாலஜிக்கும் அடுத்து உமன் பெண்கள் சம்பந்தமானதான் கதைக்கிறேன். ஆகவே நான் இன்றைய தினம் கதைக்கல. பட் நான் பார்த்து கொண்டிருக்கேன். அங்கே எங்களுடைய அமைச்சர் இருந்தவர். சோ அமைச்சரிடம் நான் ஒரு கேள்வி ஒன்றை கேட்பதா ஒரு நிமிடம் தாங்கணும் தரையிலான்னு சொன்னேன். அதுல என்ன நான் கேட்ட கேள்வி என்றா, அந்த பக்கத்தோட அடிச்சு இதுல போடுறேன். நான் அந்த PDF எடுத்து உங்களுக்கு நான் ஒரு நாளைக்கு சென்ட் பண்றேன், இந்த ஃபேஸ்புக்ல போடுறேன். என்னடா, அதுல 4 ப்ரொஜெக்ட் இருக்கு. அந்த 4 ப்ரொஜெக்ட் தான் ஃபிஷரி மினிஸ்ட்ரிக்கு இவன் காசு போட்டிருக்கணும். ஆனா அண்மைய தினம் எங்க GA Pratheepan ஒரு டிசிசி மீட்டிங்கை யாழ்ப்பாணத்துல அவசர அவசரமா இரவு 8 மணிக்கு சூம்ல ஸ்டார்ட் பண்ணியிருந்தது. அந்த டிசிசி மீட்டிங்ல அவர் என்ன சொன்னவர்ண்டா, 500 மில்லியன் யாழ்ப்பாணத்துக்கு மீன்பிடித்துறையில. அப்ப இவர் சொல்றாரு, எங்களுடைய அமைச்சர் சொல்றாரு, நான் பிரதீபன் அந்த ஒருக்கா சொல்லுங்க அதே இல்லை, இதுல மக்கள் பார்க்கணும், அந்த சூம் மீட்டிங் ரெக்கார்டிங்கை கேட்டு நான் மக்களுக்கு போடுவோம் என்று பிரதீபன் தெரியல. அதான் இவர் செய்யற வேலை. ஏனண்டா எனக்கு தெரியும் அதுல போட்டா சனம் கணக்க பாத்துருமன்று. அதனால இப்ப சூம்ல வைக்கணும். ஏனண்டா நார்மலா வச்சா தெரியும், சனம் பார்க்கும், லைவ்ல போகும். சோ பிரதீபன் அந்த வீடியோவை தரணும் மட்டும் நான் எதிர்பார்க்கிறேன். திருப்பி இன்றைக்கு அடிச்சு ஒருக்கா ஞாபகப்படுத்துறேன். கிட்டத்தட்ட 1.5 மணி நேரம் அது சம்பந்தமான விவாதங்கள் நடந்தது. நானும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் எனக்கு கேள்விகள் கேட்டு நாங்கள். அதால அந்த சூம் மீட்டிங் ரெக்கார்டிங் எங்களுக்கு தெரியல.
அதுல எங்களுடைய அமைச்சர் சொல்றாரு என்னென்றால் 500 மில்லியன் வந்திருக்கு, குறியாட்டு ஆண்டுல ஒரு பகுதி இறங்குதுறையை கட்டுவோம். அப்ப நான் கேட்டாங்க, சரி அது 500 மில்லியன் எங்களோட மீன்பிடி அமைச்சுக்கு வந்திருக்கா, இங்க இருந்து வந்திருக்கு, மேஜர் இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராஜெக்ட் அந்த பக்கத்துல இருக்கும், அந்த பக்கத்துல அந்த 500 மில்லியன் இல்ல. அப்ப அரசாங்கம் எங்க இருந்து அந்த காசை கொடுக்குதுன்னு கேட்டா கேள்விக்குறி. சரி, அதே திட்டமிட்ட ரீதியில பிரதீபனும் மீன்பிடி அமைச்சரும் போய் ஏன் குறியாட்டு ஆணுக்கு போடணும்? எத்தனை இடங்கள் இருக்கு. இப்ப உங்களுக்கு பார்த்தா தெரியும், மயிலிட்டி 795 மில்லியன் செலவழிச்சு கட்டியிருக்கணும், என்ன காசு அனுப்பினோம். ஆனா அதை பொதுமக்கள் பாவிக்கலாது. என்னண்டா இவங்கள் இதை திருப்பவும் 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 சிங்கள மக்கள் வந்து வடக்கு கிழக்குல கால் வைக்கிறதுக்காக தான் இதை பாவிக்கணும். அதான் உண்மை. எங்களுடைய அமைச்சர் வந்து ஒரு சாபமா வரமான்னு கேட்டா நான் சொல்லுவேன் சாபம் தான். அவர் என்னோட நெல்லம் ஒண்டா தான் சாப்பிடுறாங்க. ஆனா அவையிட அந்த ஹிடன் அஜெண்டாக்குள்ள போத்துக்கு இவ உண்டா சாப்பிடுறாங்க, நானும் ரஜீவனை உண்டா சாப்பிடுறாங்க, அமைச்சர் தோழர் உண்டா சாப்பிடுறாங்க, நல்ல மண்டதுக்காண்டி அந்த ஹிடன் அஜெண்டாக்குள்ள எங்களோட தமிழ் ஈழத்தை கொண்டே தமிழ் இனத்தை கொண்டே விடுறதுக்கு நான் தயாரா இல்லை. ஸோ இந்த 500 மில்லியன் ப்ரொஜெக்ட்ல இல்லை என்றால் மினிஸ்ட்ரிக்கு எங்க இருந்து ஒதுக்கப்பட்டதுன்றதான் இந்த கேள்வி. கேட்க மற்ற பக்கம் தெரியாம திரும்பி இருக்கிறார். அதுக்குரிய பதில் சொல்ல போறேன். இது கூட இந்த மீட்டிங் கூட நாங்கள் வெளியால வரையில. ரெண்டாவது, வடக்கு கிழக்கு மாகாணத்துக்கு இந்த வருஷம் 250 மில்லியன் ஒதுக்கப்பட்டிருக்கிறது வடக்கு மாகாணத்துக்கு ஸ்பெஷலா. அது எங்க போட போயினும் என்ன செய்ய போயினும் என்று சொல்ற அந்த ப்ராஜெக்ட்ல இல்லை. அதாவது மொட்டையா டெவலப்மெண்ட் சொல்லி எழுதியிருக்கணும், எங்க போட பண்ணணும் இல்லை. அப்ப அது மக்களுக்கு தெரியணும், உண்மையாவே அந்த காசு பாவிக்கப்படுதான்னு தெரியணும், அந்த பாவிக்கப்படுற காசுகள வரவு செலவு திட்டங்கள்லாம் மக்களுக்கு தெரியணும். இதுதான் நான் சொல்றேன். திரும்பவும் உங்களுக்கு நான் கடைசி சான்ஸ் சொல்றதாரன், இதை நீங்க விளங்கி கொள்ளாடி இந்த வீடியோ ஷேர் பண்ணாட்டி இந்த ஒரு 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 ப்ரொஜெக்ட் எழுதின புத்தகத்தின் எக்ஸ்பெண்டிச்சர் ரிப்போர்ட்டை பார்த்து கேள்வி கேட்கிற தகமை உள்ள ஒரு ஆளை தயவு செய்து நான் போனா போட்டுக்கொள்ளுங்க. உங்களுக்கு நான் வேண்டாம் என்று நீங்கள் யாராவது முடிவெடுத்து எனக்கு எதிராக விழ போற ஒவ்வொரு வாக்கும் ஜோதிச்சு கொள்ளு, உனக்கண்டு அனுப்ப.
පොයින්ට් එක මොකද්ද?
මේ ආණ්ඩු පක්ෂයේ තියපු ඒ සේම් පොයින්ට් එක තමයි මගේ.
ඔව් කතා කරන්න.
நன்றி. இன்றைய தினம் எங்களுடைய மீன் இன்றைய தினம் நான் எழும்பிய போது பிரதி குழுக்களின் தவிசாளர் என்று நினைக்கிறேன், பாராளுமன்ற உறுப்பினர் தான் என்ன பாயிண்ட் என்று என்னிடம் கேட்டார். இதே 2 செகண்டுக்கு முதல் அரசாங்க எம்பி ஒரு ஆள் எழும்பி பாயிண்ட் ஆஃப் ஆர்டர் என்று ஒரு நிமிடம் தாருங்க கொண்டு கதைக்கும் போது அவ டைமை கொடுத்திருந்தவா. அப்போது என்னிடம் கேட்டா உங்களுடைய பாயிண்ட் என்ன, பாயிண்ட் முகத்து உங்களுடைய பாயிண்ட் என்ன? நான் சொன்னேன், இப்ப ஆண்டு பட்சக்கு அரசாங்கத்துக்கு போற நிமிஷம் கொடுத்தீங்களோ சேம் பாயிண்ட் தான் போய் வாசிங்கண்டு. சரி கதைங்கண்டு விட்டா சரியா நீங்க கேளுங்க என்னன்னு.
அமைச்சர்கிட்ட ஒரு சில விடயங்களை நான் கேட்க விரும்புகிறேன். ஒரு நிமிடம் கல்குலேட் பண்ணிக் கொள்ளுங்கள் சரியாக. இந்த புத்தகம் ஒன்று இருக்கிறது, மேஜர் பப்ளிக் இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராஜெக்ட் என்ற ஒரு புத்தகம் ஒன்று இருக்கிறது. எங்களுடைய அமைச்சர் இதனை வாசிக்கிறதுக்குரிய அறிவிற்கோ தெரியவில்லை. அதிலே பிஷரியிலே நான்கு ப்ரொஜெக்டுகள் 250 மில்லியன் தாண்டப்பட்ட ப்ராஜெக்ட் இருக்கிறது. முதலாவது ப்ராஜெக்ட் நீங்க போட்டுக்கிறீங்க, டெவலப்மெண்ட் ஆஃப்
ගරු මන්ත්‍රීතුමා, ඊට අදාළ දෙයක් නෙවෙයි නේ ඔය.
මට විනාඩියක් දෙන්න ඔබතුමිය මේ අර පැත්තට දුන්නානේ.
ඒ අදාළ දෙයක් නම් කතා කරන්න.
මම අහන්නේ මේක අදාළ එකක්. විනාඩියක් දෙන්න මේක මම පැහැදිලි කරන්න.
විනාඩියෙන්
මේක ආණ්ඩු පක්ෂයට එක නීතියක්, මට එක නීතියක්.
විනාඩියෙන් අවසන්.
ආයෙ දෙන්න, තව විනාඩියක් දෙන්න.
அப்போது நான் அவர் சொன்னா இல்லை, அவர் சொன்னதுக்கா பதில் சொல்லுறீங்க. நான் சொன்னேன் இல்லை, அந்த பக்கம் நீங்கள் பாயிண்ட் கொடுத்துருக்கீங்கன்னா எங்கட பக்கமும் ஒரு நிமிஷம் தாருங்கள். அரசாங்கத்துக்கு ஒரு நீதி, எங்களுக்கு ஒரு நீதி. ஆகவே திருப்பி முதல்ல இருந்து ஒரு நிமிடத்தை கால்குலேட் பண்ணி கொள்ளுங்கள் என்று திருப்பி பேசினேன்.
ඩිස්ටර්බ් කරාම.
විනාඩිය.
හරිද? ඩෙවලොප්මන්ට් ඔෆ් මයිලිටි ෆිෂරි හාබර් එක நீங்கள் 717 மில்லியன் 2021ல இருந்து 2025ஆம் ஆண்டு செலவழிக்க வேண்டிய இந்த கணக்குக்கு இப்போது 974 மில்லியன் செலவழித்திருப்பதாக 2025க்கும் 26க்கும் போட்டுக்கிறீர்கள். ஆனால் மயிலிட்டி இதுவரைக்கும் கொடுக்கப்படல. அந்த துறைமுகம் இதுவரைக்கும் கொடுக்கப்படல. ரெண்டாவது, வடக்கு மாகாணத்துக்கு ஃபிஷரிஸ் இண்டஸ்ட்ரிக்கு மொத்தமாக 465 மில்லியன் 2026ஆம் 25ஆம் ஆண்டு ஒதுக்கப்பட்டிருக்கிறது. நேற்றைய தினம் டிசிசி மீட்டிங்ல நீங்களும் ஜிஏ பிரதீபன் அவர்களும் சேர்ந்து 500 மில்லியனை கொண்டே குறுகட்டுவானுக்கு போடுவதாக சொல்லியிருக்கிறீர்கள். எங்களுக்கு இந்த ரெண்டையும் விளங்கப்படுத்துங்க. පොඩ්ඩක් ඉන්නකෝ, අනිත් පැත්තට දුන්නානේ. මං කියනකම් වෙලාව දෙන්න. අයිය ඔබතුමී අපිට වෙන් කරන්නේ මේ වෙන් කරන්නේ නැති වෙලාව අනිත් ඒ පැත්තට වෙන් කරන්නේ.
மறுபடியும் என்னை குழப்பின. அப்போது நான் சொன்னேன், அந்த ஆண்டு அரச பக்கம் ஒரு நிமிடம் கொடுத்தால் எங்களையும் கதைக்க விடுங்கள், ஏன் என்னை டிஸ்டர்ப் பண்றீர்கள்?
මට වෙන් කරන්න පුළුවන්. වැදගත් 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 පොයින්ට් එකක් අහන්න වෙන් කරන්න බැරිද විනාඩියක්? දෙපැත්තටම ඔයා සමාන වෙන්න ඕනේ.
විනාඩි අවසන් මන්ත්‍රීතුමා.
හරි, තප්පරය දෙන්න. එතකොට මේ තප්පරය දෙන්න මම ඉද අවසන් කරනවා. මේ மதிப்புக்குரிய மீன்பிடி அமைச்சரே, இந்த பக்கம் நான் நினைக்கிறேன் பக்கம் 22ஆம் பக்கத்துக்கு விளக்கத்தை சொல்லுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
ගරු.